இலங்கை பவுலர்களை கதற விட்ட ரிஷப் பந்த் என்ன நினச்சான்னு தெரியல. ஒருவேளை அவரை இப்போது வரக்கூடிய போட்டிகளிலிருந்து விலக்க போகிறதா கௌதம் கம்பீர் பேசின விஷயங்கள் அவரை மிகப்பெரிய அளவுல பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கும் போல். அதற்கு சரியான பதில் கொடுக்குற விதமாக இன்றைக்கி இலங்கை பவுலர்களை கதற விட்டுருக்காரு. சொல்லப்போனால் நான் கண்டிப்பாக இன்றைக்கி போக போகிறது கிடையாது, நீங்கள் பவுலிங் போடுங்க அப்படிங்கிற மாதிரி தான் இன்றைக்கி ஒட்டுமொத்த காண்டையுமே இலங்கை வீரர்கள் மேலே காட்டியிருக்காரு ரிஷப் பந்த் அவர்கள். அந்த அளவுக்கு ரிஷப் பந்துக்கு என்ன கோபம்? ஏன்னா ரிஷப் பந்த் இப்போது அணியில் சரியான வாய்ப்புகள் கிடச்சி இப்போ தான் தொடர்ந்து ப்ளே பண்ணிகிட்ருக்காரு. ஆனால் கௌதம் கம்பீர் எப்போது தலைமை பயிற்சியாளராக உள்ளே வந்தாரோ அப்பயே அவர் சொல்லிட்டாரு, சஞ்சு சாம்சனுக்கு தான் ரிஷப் பந்தோட இடம், இனிமே ரிஷப் பந்துக்கு தொடர்ந்து நிறையா வாய்ப்புகள் அளிச்சிட்டீங்க. ஆனால் அந்தளவுக்கு அவர் இந்த வாய்ப்பை பயன்படுத்தி ப்ளே பண்ணியிருக்காருன்னு கேட்டிங்கன்னா கொஞ்சம் கம்மி தான். ஆனால் அதே இடத்துல சஞ்சு சாம்சன் இறக்கி விட்டோம் அப்படின்னா இன்னும் கூட சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்த வாய்ப்பு இருக்குது. அதனால் ரிஷப் பந்துக்கு கொஞ்ச காலம் ஓய்வு அளிச்சுட்டு அதே இடத்துல சஞ்சு சாம்சனை இறக்கி விட போகிறேன் அப்படிங்கிற மாதிரி கௌதம் கம்பீர் ஏற்கனவே முடிவு பண்ணியிருந்தார். இது ரிஷப் பந்துக்கு ஒருவேளை மிகப்பெரிய ஒரு பிரச்சனை ஏற்படுத்தியிருக்கும் போல. தன்னுடைய வாய்ப்பு பறிக்கப்பட போகிறாங்க, அதுக்கு காரணம் நாம் சரியாக ப்ளே பண்ணலன்னு நினைக்கிறாங்க, அப்போது நாம் யாருங்கிறத ப்ரூவ் பண்ணியே தீரணும் அப்படிங்கிற மாதிரி ரிஷப் பந்த் அன்றைக்கி முடிவு பண்ணியிருக்காரு. இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் இப்போது 3 ODI match, 3 T20 match நடக்க போகுது. இதில் ஓடிஐ மேட்ச்சில் பங்கேற்றுக்கிட்ட நம்ம ரிஷப் பந்த் முதல் ஓடிஐ மேட்ச்சில் மிகப்பெரிய ஒரு சூப்பரான பேட்டிங்கை வெளிப்படுத்தியிருக்காரு. சொல்லப்போனால் இலங்கை பவுலர்கள் எல்லாருமே பவுலிங் போட்டு பவுலிங் போட்டு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் உச்சக்கட்ட ஒரு தவிப்பில் ஆழ்ந்திருக்காங்க. ஸோ கிட்டத்தட்ட ஒரு 4வது வீரராக களமிறங்கின ரிஷப் பந்த் இன்னைக்கு அவுட்டே ஆகலைங்க. எந்த பால் போட்டாலும் ஒரு ஓவருக்கு 2 சிக்ஸு, 2 ஃபோரு, 1 ஃபோர் அடிக்க ஆரம்பிச்சிருக்காரு. அவருடைய பேட்டிங் ஸ்கில்லை பார்த்து ஒட்டுமொத்த இந்தியா மற்றும் இலங்கை வீரர்கள் எல்லாருமே அதிர்ச்சி அடைஞ்சிருக்காங்க. அவருடைய அந்த தனிப்பட்ட ஷாட்டுகள் கொஞ்சம் வித்தியாசமாக ட்ரை பண்ணுவார் ரிஷப் பந்த் அவர்கள். அது மாதிரி அந்த ஊப்பர் கட் மற்றும் அந்த டிஃப்ரெண்டான ஷாட்கள் எல்லாத்தையுமே அடிச்சிருக்காரு. சொல்லப்போனால் அவர் அடித்த அடியில் ஒரு 3 கேட்சு இலங்கை வீரர்கள் விட்டுட்டாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு ஹைட் ஏற்றுறாரு. அவர் அடிக்கக்கூடிய பால்களை கணிக்கவே முடியல. அந்த பால் எங்கே போகும் அப்படிங்கிறது மாதிரி அவங்களுக்கு ஃபீல்டிங் செட் பண்ண முடியல. ஒரு பக்கம் ஃபீல்டிங் செட் பண்ணவும் கஷ்டமாக இருக்குது, ஒரு பக்கம் அவருக்கு பவுலிங் போடவும் பவுலரால் முடியல. எந்த பக்கம் பால் போட்டாலும் அவர் பட்டு அடிக்கிறாரு. ஸோ ரிஷப் பந்த் எப்படி டெஸ்ட் மேட்சுகளில் ரொம்ப ரொம்ப சிறப்பாக செயல்படுவாரோ, அதுவும் குறிப்பாக பவர் பிளேயில் ரிஷப் பந்த் அடிச்சுக்க ஆளே கிடையாது. ஏன்னா எந்த பால் போட்டாலும் தூக்கி தூக்கி அடிப்பார். அதே மாதிரி தான் பவர் பிளேயில் அவர் அடித்த அடியை பார்த்து அவருக்கு ஃபீல்டிங் பண்ண ஓடி ஓடிய வீரர்கள் எல்லாருமே ரொம்ப ரொம்ப டயர்டாயிட்டாங்க. அந்தளவுக்கு ரிஷப் பந்த் அன்னைக்கு அவர் மனசில் மூடி வச்சிருந்த ஒட்டுமொத்த கோபத்தையும் இன்னைக்கு வெளிப்படுத்தியிருக்காரு. ஒவ்வொரு பால்களையுமே தான் யார் அப்படிங்கிறத நிரூபிச்சிருக்காரு. என்னால் முடியாத வேறு யாராலையும் முடியாது அப்படிங்கிறத நிரூபிச்சிருக்காரு. சொல்லப்போனால் ரிஷப் பந்த் அவர்கள் இன்னைக்கு கிட்டத்தட்ட ஒரு 15 ஓவர் வரைக்கும் பிடிச்சிருப்பாரு. ஒரு 107 பால் பிடிச்சிருக்காரு. சொல்லப்போனால் கரெக்டாக 107 பால் தான். ஸோ 107 பாலை பிடிச்சி அவர் இன்னைக்கு 193 ரன் அடிச்சிருக்காரு. 194வது ரன் அடிக்கிற அந்த பால் சிக்ஸ் அடிக்கும்போது அவருடைய எனர்ஜி கம்மியாகி அந்த பாலானது எதிர்பாராத விதமாக சிக்ஸர் லைனில் போய் தான் அவருடைய கேட்சை பிடிச்சிருக்காங்க. பிடிச்சி இன்னைக்கு அவுட் ஆக்கியிருக்காங்க. இலங்கை அணி அவர் அவுட் ஆக்கணும்னு நினச்சி ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக கொண்டாடி இருக்காங்க. ஆனால் அவங்களுடைய பேட் டைம் அவரை மட்டும் தான் அவுட் ஆக்க முடிஞ்சே தவிர இந்திய அணியை ஒன்றுமே பண்ண முடியல. அதன் பிறகு பேட்டிங் பண்ண வந்த இலங்கை அணி அங்கேயே ஒட்டுமொத்தமாக அவங்க டயர்டாகி போயிட்டாங்க. ஸோ அந்த ஸ்கோரை அடிக்க முயன்று அவங்க ரொம்ப ரொம்ப ஒரு அதிர்ச்சி தோல்வி தழுவிருக்காங்க. இதனால் இன்னைக்கு ரிஷப் பந்த் அடி ஒட்டுமொத்த இந்திய அணி ரசிகர்களையுமே மிகப்பெரிய அளவில் மகிழ்ச்சியில் ஆழ்த்தியிருக்கு.